Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 5 குடையவன் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 9ஆம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. எந்த விதமான நன்மைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் என்னவோ அது உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுடைய தேவைகள் எல்லாம் டக்கு டக்குன்னு பூர்த்தி ஆகிறதுனால ஒரு மனதிற்கு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்பொழுது தொழில் வளரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு நாள்ங்க. வியாபாரம் மூலமாக நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பெற முடியும். அதற்காக நீங்கள் ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ளனாலும் சரி, அதாவது ஏதாவது பிளான் பண்ணணும்னாலும் சரி, வியாபார ரீதியாக புதிய திட்டங்களை தீட்டி பயணங்களை மேற்கொள்வதற்கு உங்களுக்கு உகந்த ஒரு நாளாக இன்றைக்கு உங்களுக்கு அமைதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான முன்னேற்றத்தை பெற்று வியாபாரத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல திருப்தியாக மன திருப்தியோடு நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா விதமான தொழிலும் நல்ல வளர்ச்சியை பெறுங்க. உத்தியோகத்தருடைய நண்பர்களுக்கு உங்களுக்கு பணிகளில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படுங்க. பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மருத்துவ செலவுகள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அதுல பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆரோக்கியத்துல உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது.
இன்றைய தினம் நண்பர்கள் கூட பழகும்போது நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஏன்னா நண்பர்கள் சில பேர் வந்து பகைவராக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அதனால நண்பர்கள் கூட பழகும்போது உங்களுக்கு கூடுதல் கவனத்தோட நீங்க பழக வேண்டியது ரொம்ப அவசியம். தேவையில்லாத விஷயங்களை பேசாம மற்ற நண்பர்களை வந்து நீங்க டென்ஷன் பண்ணாம இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நிறைய விஷயங்களை இயல்பாகவே இன்னைக்கு முயற்சிகள் செய்து நீங்க நிறைய காரியங்களை முடிக்க முடியுங்க. அதனால முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அதனால தாராளமாக நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சி செய்து கொண்டே இருங்கள். பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் உங்களுக்கு இழுபறி ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கு கிடைக்குங்கிறதுனால மனம் உடைந்து போக வேண்டாங்க. இன்றைய தினம் புதுமையான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடணுங்கிற ஆர்வம் கண்டிப்பாக பெருகும். உங்களுடைய ஆர்வம் காரணமாக புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை நீங்க வந்து ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களை அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு வியாபாரத்துல மறைமுகமான சில போட்டிகள் ஏற்படுங்க. எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் உங்களை சமாளிக்க முடியுங்கிறதுனால நீங்க என்ன விதமான போட்டிகள் உங்களுக்கு இருக்குங்கிறத கொஞ்சம் அலர்ட்டா இருந்து கவனிக்க வேண்டியது, அப்பப்போ நீங்க கவனிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளை இப்போது உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வண்டி வாகன பயணங்களின் போது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணுங்க. நீங்கள் கரெக்டாக வந்தாலும் எதிர் வரவங்க வந்து மிக அதிவேகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஸ்பீட்ல போய்க்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. வாகன பயணங்கள் போது நிதானம் தேவை. குடும்பத்துல இன்னைக்கு நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பொழுது புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற அன்புக்கு இனிய உங்களது காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்திற்கு காதல் வாழ்க்கையை கொண்டு செல்ல இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க முயற்சி மேற்கொள்ளலாங்க. உங்க காதலை வந்து நல்ல ஒரு கல்யாணமாக மாற்றுவதற்கு உங்க வாழ்க்கை துணை கூட, உங்க மனக்குறந்த காதலர் கூட நீங்க பேசலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை வந்து திருமண வாழ்க்கையை மாற்றுவதற்கான முயற்சிகள் நீங்க செய்யும் போது உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. இருப்பினும் உங்க காதலர்கிட்ட பேசி அவருடைய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி தான் அங்கே பண்ணணும். நீங்களாக தன்னிச்சையாக இந்த முடிவு எடுக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை கண்டிப்பாக மகிழ்ச்சியாக மாறுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. பயணங்கள் மூலமாக வெளியூர் செல்வதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் நிதானித்து செயல்படுங்கள். உடம்புக்கு கொஞ்சம் ஆயில் மசாஜ் எல்லாம் போட்டு தசைகளுக்கு நிவாரணம் கொடுக்கறது உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷனை கொண்டு வந்து தரும். இன்றைய தினம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனமான சில முதலீடுகள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்குங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எங்க முதலீடு பண்றீங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு பொறுமை உங்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும்போது நீங்க கவனமா செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. அவசரப்பட்டு எதுவுமே பண்ணிடாதீங்க. இன்றைய தினம் யாரையும் வந்து நீங்க வந்து கெட்ட வார்த்தைகள் அல்லது கடினமான தீய சொற்களால் நீங்க பேசிடக்கூடாது. அதனால உங்களை சுற்றியுள்ளவர்கள் வந்து சங்கடப்பட்டு அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி விடுங்க. எனவே அது குறித்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு ஆவணங்களை கையெழுத்து போட்டாலும் சட்ட ரீதியான ஆவணங்கள்ல நீங்க படித்து பார்க்காம கையெழுத்து போடக்கூடாது நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப பிஸியாகவே இருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்குங்க.
திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில இப்பொழுது நீங்கள் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தான் நடந்துக்கணும் நண்பர்களே. பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இருந்தாலும் பிரச்சனைகள் வந்துட்டா அதை நீங்க பேசி புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ உங்க மனம் குறைந்த உங்க வாழ்க்கை துணையோட உட்காந்து பேசுங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில நல்ல கெத்து இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. வீடு ஃபுல்லாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சி எல்லாம் சிறப்பாக கைகூடும். அதனால நிறைய முயற்சிகளை செய்யுங்க. அதன் மூலமாக பல சிக்கல்களை நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு அந்யோன்யம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொண்டால் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். அற்புதமான ஒரு நாள்ங்க. விவேகமாக செயல்படுங்க. இன்றைய தினம் நிறைய முயற்சிகளை செய்யுங்க. நல்ல வெற்றிகள் உண்டு. உங்களது ரகசியங்களை பாதுகாப்பாக வைக்கணுங்க. குறிப்பாக குடும்ப ரகசியங்களை நீங்கள் வெளியில சொல்லக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா உங்களுக்கு அமைதுங்க. ஸோ குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் வெளியே சொல்லக்கூடாதுங்க. மேலும் சீக்ரெட்டான விஷயங்கள்லாம் வெளியே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. டார்க் க்ரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் இன்னைக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 4 4ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வம், உங்களுக்கு புதுமையான விஷயங்கள் செய்யறதுல இருக்குங்க. புதுமையான ஐடியாக்கள் நிறைய செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அற்புதமான ஒரு நாள். பண வரவுகள் கொஞ்சம் இழுபறியாக கைக்கு கிடைச்சாலும் பணம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால பொறுமையாக இருங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கு அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்பு கிடைக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வேகமே தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. குறிப்பாக வண்டி வாகன பயணங்களும் போது கொஞ்சம் நீங்க மித வேகத்துல பொறுமையாக செல்வது நல்லதுங்க. கண்ட்ரோலா இருந்துக்கிறது ரொம்ப முக்கியம். குடும்பத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பான கெத்தான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அற்புதமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு பழைய சிக்கல்கள் ஏதாவது ரொம்ப நாளாக இருந்திருந்தால் அந்த சிக்கல்கள்லாம் இன்னைக்கு குறையுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு தாம்பத்திய அந்யோன்யம் அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, அந்யோன்யமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. வியாபாரத்துல மறைமுகமாக நிறைய போட்டிகள் இருக்கலாம். ஆனா நீங்க அதில் எல்லாத்தையுமே சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். முயற்சிகள் நிறைய செய்யுங்க. நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.